ஜீவநகர்ன்ற ஒரு சின்ன கிராமம். இது ஒரு மாவீரர்ட்ட பேரில் அந்த கிராமம் இருக்குது. ஜீவநகர்ன்ற ஒரு மாவீரர்ட்ட பேரில் இந்த கிராமம் இருக்குது.
அங்கே ஏசியாவில் போய் வந்து நீங்கள் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறீங்க என்ன? ஆனால் அங்கே ஷூ இல்லாமலே நீங்கள் ஓடி ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
இலங்கைக்காக வேண்டி இப்படி ஓட போறாருன்னு சொல்லிக்க
ஓட போகிறான்னு சொல்லிக்க கவலை தான் கொஞ்சம்.
அந்த ஓயல் படித்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து டியூஷனுக்கு போக வேண்டிய தேவை இருந்தது. அப்போ நாங்கள் அதையும் நிப்பாட்டில் அது எங்களுக்கு முக்கியமாக அந்த காணொலி பதிவு செய்தே ஆகணும்.
ஒன்பதாம் மாதம் நடந்த இந்த விளையாட்டு. இங்கே இருக்கிற மீடியாக்கள் ஒருத்தரும் வந்து இது வரையும் எங்களை யாருமே வந்து கேட்க இல்லை. மீடியாக்களோ இல்லை.
என்னண்டா என்ன செய்கிறாரோ காலம் இல்லாத என்ன செய்ய போகிறாரோ தெரியலை அப்படின்னு. ஓடி முடித்த உடனே சந்தோஷமாக இருந்தது.
பாருங்க, அந்த அம்மாண்ட கையை பாருங்க, அந்த தம்பி அடிச்ச மெடலில் எப்படி வச்சிருக்கிறாண்டு. ஒரு தாய்க்கு இதை விட சந்தோஷம் வேறு என்ன வேணும்? தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஈழமண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு இளைஞன், இளைஞன் என்று சொல்கிறது அவருக்கு வந்து இப்போதான் சரியாக பதினாறு வயசு ஓயில் எடுக்கிறார். அவர் வந்து ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ஓடி இலங்கை, அதாவது எங்கள் மண்ணுக்காண்டி ஓடி இலங்கையில் ஃபர்ஸ்ட் அடித்து ஏசியா கப்புக்கு, அதாவது ஏசியாவில் நடக்கிற அத்லெட்டிக், அதாவது விளையாட்டு போட்டிக்கு போய் அங்கே போய் ஆறாம் இடம் வந்தவர். ஆனால் அவர் வந்து ஆறாம் இடம் வந்தது பெரும்பான்மை வெளியிடத்துக்கு தெரியாது. அதை நாங்கள் கொண்டு வரும் மூலமாக எனக்கு இது இப்போ ஒரு அண்ணா பிரான்ஸ்லேருந்து எடுத்து சொன்னவர், இப்படி ஒரு தம்பி இருக்கார், எடுத்து போடும், எனக்கு இது நேற்று தான் தெரிய வந்ததுன்னு சொன்னார். அப்போ நான் அப்போ சரியென்று போட்டு நான் அப்போ அவர் தான் இன்றைக்கு இந்த காணொலியில் பதிவேற்ற வந்திருக்கிறேன். இப்படியே காணொலியை பாருங்க, அந்த தம்பியோட கதைக்கிறோம், அந்த தம்பி என்னமா இருக்குண்டு. அந்த தம்பி சில தேவைகள் இருக்குது, அதை முடிஞ்ச எங்களோட உறவுகள் பூர்த்தி செய்ய முடியும்னா பூர்த்தி செய்து கொடுங்கோ. மற்ற அந்த தம்பி எல்லாரும் பேச பொருளாக இருந்தது சப்பாத்து இல்லாமல் ஓடின தம்பின்னு சொல்லி அது என்னதுக்காண்டி ஓடினான்ற ரீசன் இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும் என்னதுக்காண்டி ஓடினான்னு. இப்படியே காணொலியை முழுமையாக பாருங்க. அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் ஆதரவு நம்புறேன். இது போன்று உங்களோட ஏரியாலேயும் உங்களோட ஊர்மையிலையும் யாரும் இருந்தால் இப்படி வெளிக்கொண்டாமல் இருந்தால் தயவு செய்து எடுத்து சொல்லுங்க, நாங்கள் அவையிலையும் வெளிக்கொண்டு வரோம். வெளிக்கொண்டு அவையில திறமையில வெளிக்காட்டுவோம். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு யாரை சந்திக்க போகிறோம்டா, எங்களோட ஈழத்தின் பெருமையை சேர்த்த சேர்த்த எங்களோட ஜெயகாந்தன் விதுசனை தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். இவர் வந்து எங்களோட ஈழத்துக்காக எங்களோட நாட்டுக்காக மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கிறார். நாங்கள் அவற்றை நாங்கள் அதை கேட்டறிய போகிறோம். தம்பி, உங்களோட பேரை சொல்ல மாட்டோம், சொல்ல.
எனது பேர் வந்து ஜெயகாந்த் மிதுசன். நான் வந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். முத்தியங்கட்டு இடதுகரை முத்தியங்கட்டு இடதுகரை அரசு தமிழ் பாடசாலையில் படிக்கிறேன். வந்து இதுக்காக ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஒன்பதாம் ஆண்டுலேருந்து ப்ராக்டிஸ் எடுத்து கொண்டு தான் கொண்டு வந்து தான் இந்த ஏசியமில் ஜூனியர்ஸ் அடிக்கக்கூடியதாக இருந்தது. எனக்காக வந்து ப்ராக்டிஸ் அடிக்கிறதுக்கு எங்களோட கோச் வந்து பெ பெ பெரும் கஷ்டப்பட்டிருக்கார். அதில் வந்து நாங்களும் பா பாடசாலையில் வந்து இப்போ எங்களோட கிரவுண்ட் பெரிய.
தேசிய மட்டத்திலேயும் எங்களோட தேசிய மட்டத்தில் முதலாம் இடமும் ஏசியாவில் வந்து நீங்கள் ஆறாம் இடமும் பெற்றிருக்கிறீங்க. ரைட், இதுக்காக நீங்கள் எவ்வளவுக்கு பயிற்சி பெற்றீங்க? இது எங்கெங்கெல்லாம் பயிற்சிக்கு போய் போனீங்க? அது சம்மந்தமாக சொல்லிடலாமா?
நான் வந்து இதுக்காக ரெண்டு வருஷம் ப்ராக்டிஸ் அடிச்சேன்னா எங்களோட கிரவுண்ட் வந்து நூ நூற்றி அறுபது மீட்டர் கிரவுண்ட் தான் வரும். இருநூறு மீட்டர் ரெக் கூட இல்லை.
இது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது எங்களுக்கு கிரவுண்ட். இந்த கிரவுண்ட்லேயே கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துனாங்க. வேறு ஒரு இடம் போகையில் எங்களுக்காக வந்து கோச் மாதிரி க பெரும் கஷ்டப்பட்டிருக்காரு. எங்களோட கிரவுண்ட்லேயே தான் அடித்து ப்ராக்டிஸ் போனது ஒவ்வொரு நாளும்.
சரி, இப்போ நான் கேட்குறேன்டா, நாங்கள் இந்த பாதையால் வந்து நாங்கள் என்ன முத்தையங்கட்டை பொறுத்தளவில் இந்த இந்த நிலம் வந்து ஒரு பள்ளமும் மேடுமா இருக்கிற ஒரு பாதையில் அமைஞ்சது இந்த இடம். இப்போ இதில் வந்து நீங்கள் எப்படி பயிற்சி பெற்றீங்க? இங்கே பயிற்சி பெற்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இடைஞ்சல் அப்படி எதுவும் வந்ததா?
கிரவுண்ட் தான் கொஞ்சம் வசதி வசதி குறைவான கிரவுண்ட் தான். பாடசாலையும் ஒரு வசதி குறைவான பாடசாலை தான். தேவையான உபகரணங்கள் இல்லை எங்கள் விளையாட்டுக்கு. பெரும் கஷ்டத்தை மத்தியில் தான் ப்ராக்டிஸ் எடுத்தாங்க.
இதில் இதுக்கு வந்து உங்களோட பயிற்சி, நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, எங்களோட எங்களோட தமிழினத்துக்கே ஒரு சாதனைன்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு வாரத்துக்கு உங்களுக்கு யார் யார் வந்து முழுமையான ஒத்துழைப்பு தந்தா, யார் யார் ஆதரவு இருந்தது உங்களுக்கு?
பாடசாலை வந்து பயிற்றுவிப்பாளர், அதுக்கு பிறகு அதிபர், மற்றது ஆசிரியர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை மாணவர்கள், இங்கே கிராமத்தில் வந்து கிராமத்தில் வசிக்கிறார்கள், மற்றது பெற்றோர்கள் எல்லாருமே நல்ல இதாக உற்சாகம்.
சரி, நீங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க என்ன, இப்போ வந்தோடனே உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், அதை வந்து உங்களோட கிராம மக்கள், உங்களோட மா உங்களோட பாடசாலையெல்லாம் ஒரு சந்தோஷமா இருந்திருப்பாங்க.
ஓ
சரி, உங்களுக்கு வந்தோடனே நீங்கள் இந்த நிகழ்வை முடிச்சு அந்த அந்த போட்டியில் கலந்து கொண்டு நீங்கள் வின் பண்ணி இங்கே வாரீங்க, வந்தோடனே உங்களுக்கு எப்படி இருந்தது இங்கே வரவேற்பு எப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியுமா?
அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து என்னை அங்கே வந்து ஒட்டு ஸ்டாண்ட்லேருந்து பெரிய வாகனம் பிடிச்சி கூட்டி கொண்டு வந்தாங்க. இங்கே இங்கே வந்து பெரிய நிகழ்வாக எனக்கு இந்த இதெல்லாம் செஞ்சவங்க. மற்றது இங்கே வரைக்கும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நினச்சி கூட பார்க்கல இதில் எல்லாம் சாதனை படிப்பேன்ட்டு. அந்த பெரிய இதை இதுக்கு பின்னே தான் அடித்தது.
சரி, இதில் நீங்கள் பெற்ற சாதனைக்குரிய சான்றிதழ் எதுவும் கிடைச்சதா உங்களுக்கு? அதில் இது இருக்குது, அதை நீங்கள் அப்பா அவருக்கு அடுத்தாங்க.
ஓ
சரி, அந்த சான்றிதழை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. அடுத்தது இப்போ நீங்கள் இன்னும் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? இப்போ உங்களோட பயிற்சியை வந்து மீட்டர் ஓட் மூவாயிரம் மூவாயிரம் மீட்டரில் ஈடுபட்டிருக்கிறீங்க.
மூவாயிரம் மூவாயிரம்.
சரி, இன்னும் இன்னும் நீங்கள் மேலுக்கு போய் ஒரு உயர்ந்த நிலையில் அல்ல இன்னும் தூரமான இதுகளை வந்து சாதனை படைக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்குது, அப்படி ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
ஓ உலக சாம்பியனாக ஒலிம்பிக்கில் பங்கு பெற்றேன்.
ரைட், சரி, நல்ல விஷயம். ஆ சரி, இப்போ இந்த இந்த இது ஒலிம்பிக்கில் நீங்கள் போகிறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா? உங்களுக்கு யாராவது அதுக்கான ஸ்பான்சர் இல்லை அதுக்கான ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் முன் வந்திருக்கிறாங்களா?
நிறைய பேர் ஷூ தந்திருக்காங்க எங்களை. மற்றது ஸ்கூலில் ஒரு சார் ஒரு ஆள் ஷூ தந்தவர். வலய கல்வி ப அலுவலர்கள் வந்து இதுக்கு பெரு பெருசாக கஷ்டப்படுறாங்க எங்களுக்காக.
ஆ, இப்போ அவைகளோட சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குது, பாடசாலையின் முழுமையான சப்போர்ட் இருக்குது, கிராம மக்களின் சப்போர்ட் இருக்குது.
ஓ
சரி, இப்போ இதெல்லாம் நீங்கள் ஏசியா போட்டியில் வந்து அந்த கிரவுண்டில் வந்து ஷூவே இல்லாமல் தான் நீங்கள் அதில் ஓடி இருக்கிறீங்க. இன்றைக்கி அது வந்து உலகமே பார்த்து ஒரு வியந்த என்ன, ஒரு ஷூ இல்லாமல் அந்த கிரவுண்டில் ஓடினதுன்ற சொல்லி உலகமே வந்து பேசுபொருளாக இருக்குது அது. சரி, அதுக்கு என்னத்துக்காக நீங்கள் அப்படி ஓடினீங்கன்றத, ஷூ இல்லாமல் ஓடுறதுக்கான எதுக்கு காரணம் இருந்ததா?
தொடர்ந்து விளையாட்டுகளில் பங்கு பெற்றதால் இந்த ரோட்டில் மரதன் ஓடுறது, இந்த ஸ்கூல் மீட், வளைய மீட் எல்லாம் தொடர்ந்து பங்கு பெற்றதால காலில் இன்ஜரி ஆகிட்டு அதனால தான் ஷூ போட முடியலை.
அப்படி இருந்து நீங்கள் ஆறாம் இடத்துக்கு வந்தீங்களா அந்த இடத்துல?
உங்களோட எத்தனை பேர் அதில் பங்கு பெற்றிருந்தாங்க?
மொத்தம் பத்து பேர் பங்கு.
எந்தெந்த நாட்டுக்காரன்னு உங்களுக்கு தெரியுமா அதில் வந்தாங்க?
பூட்டான், நேபாளம், இந்தியா, ப பாகிஸ்தான்.
இந்தியா. நீங்கள் போய் இங்கே ஸ்ரீலங்காவிலேருந்து போயிருக்கிறீங்க என்ன? ஸ்ரீலங்காவிலேயும் எங்களோட தமிழ் பிரதேசத்துலேருந்து போயிருக்கிறீங்க, ஒட்டுசுட்டா மண்ணிலேருந்து நீங்கள் போய் அங்கேருந்து விளையாடக்குள்ள அவையல்ற எதிர்பார்ப்பு, அவங்க உங்களை பார்த்தது அல்லது அவங்கள உங்களை கவனித்து கொண்டது அல்லது அவங்கள அவங்க உங்களை வரவேற்ப அந்த வரவேற்புகள் எப்படி இருந்தது, அவங்கள எப்படி உங்களை பார்த்தாங்க?
அங்கே இந்தியாக்காரங்க வந்து இந்தியாவுக்கு போன உடனே ஃப்ளைட்டால் இறங்கின உடனே அவங்க மாலையெல்லாம் போட்டு வரவேற்றாங்க. மற்றது அங்கேருந்து எங்களை பஸ்ஸில் கூட்டி கொண்டு போய் ரூமில் தங்க வச்சு அவங்களே தான் எல்லா இடமும் கூட்டி கொண்டு போவாங்க.
அங்கே உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது.
ஓ
இந்தியா மண்ணில் உங்களை நல்ல ஒரு வரவேற்பாக செய்திருக்கிறாங்க உண்மையில். சரி, ஓகே. இன்னும் உங்களுக்கு வேறு சாதனைகள் படைக்கிறதுக்கான எண்ணங்கள் இருக்கா அல்லது ஆசை இருக்கா? வேறு அது இப்போ இதை விட இப்போ நீங்கள் ரன்னரை விட வேறு எதுவும் செய்கிறதுக்கு ஆசைகள் அப்படி ஊக்கங்கள் எதுவும் இருக்கா?
வேறு படித்து கலெக்டர்.
படித்து கலெக்டர் ஆகணும். தம்பி, இப்போ நீங்கள் வந்து சரி ஓகே, இங்கே வந்து ஃபெஸ்ட் எடுத்துருக்கிறீங்க, அங்கே ஏசியாவில் போய் வந்து நீங்கள் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறீங்க என்ன? ஆனால் அங்கே ஷூ இல்லாமலே நீங்கள் ஓடி ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அப்படி உங்களுக்கு அந்த காலில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆக்கினதால அந்த ஒரு பிரச்சனை வந்தது உங்களுக்கு என்ன? சரி, அப்படி உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் எத்தனையாம் இடமா வந்திருக்கலாம்?
மூன்றாவதாக வந்திருக்கோம்.
ஏன் மூன்றாவது?
எங்கள் இலங்கையில் ஓடின டைமிங் படி மூன்றாவது அங்கே வந்திருக்கலாம்.
இலங்கையில் நீங்கள் எத்தனை செகண்டுக்குள்ளே, செகண்டா நிமிஷமா உங்களை பிடிச்சது?
ஒன்பது நிமிஷம் ச ரெண்டு செகண்ட்.
ஒன்பது நிமிஷமும்
ரெண்டு செகண்ட்.
ரெண்டு செகண்டுக்கே நீங்கள் ஸ்ரீலங்கா இலங்கையில் ஓடி இருக்கிறீங்க.
ஆமாம்.
இந்தியாவில் நீங்கள் எத்தனை நிமிஷத்துக்குள்ளே பிடிச்சிங்க?
அங்கே வந்து காலில் எனக்கு இன்ஜரி ஆக்குனதால ஒன்பது நாற்பத்தி எட்டு அப்படி தான் ஓட முடியுது செகண்ட்.
நாற்பத்தெட்டு. அங்கால ஓ அங்கால மிச்சம் கொஞ்சம் முப்பத்தா நாற்பத்தெட்டுண்டா நாற்பத்தாறு வந்து கூடி இருக்கு என்ன?
ஆ
நாற்பத்தாறு செகண்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு இன்ஃபெக்ஷனால அந்த பிரச்சனை வந்தது, இல்லாட்டி நீங்கள் அதை அந்த இடத்த பிடிச்சிருப்பீங்க என்ன?
ஆ
ம் சரி, உங்களோட நீங்கள் ஓகே, இவ்வளவும் நீங்கள் சாதனை படைச்சிருக்கிறீங்க, எங்களுக்கும் பெருமை. இந்த நாட்டில் இந்த தமிழ் பிரதேசத்தில் அதாவது யுத்தம் முடிஞ்சு நாங்கள் வந்து ஒரு மீண்டு கொண்டு வார நேரத்தில் நீங்கள் இப்படி ஒரு சாதனையை போய் ஏசியாவிலே அடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. இது உலகம் வந்து உங்களை பாராட்டணும், கட்டாயம் பாராட்டும். சரி, உங்களோட அப்போ உங்களோட குடும்ப வாழ்க்கையை ஒருக்கா சொல்லணும் எங்களுக்கு. எப்படியாண்டா உங்களோட அப்பா என்ன தொழில் செய்கிறார், அப்பா என்ன வேலை செய்கிறார், அம்மாக்கள் எப்படி, உங்களோட சகோதரங்கள் எத்தனைன்றதெல்லாம் சொல்ல முடியுமா?
அப்பா வந்து வேலையை போய் தான் என்னை படிப்பிக்கிறார். அவர் ஒரு போராளி. ஒரு ஒரு கண் இல்லை அவருக்கு. கஷ்டத்து மத்தியில் தான் படிப்பிக்கிறார். எனக்கு ஒரு அக்கா இருக்குது.
அவ என்ன படிக்கிறா?
ஏஎல் படிக்கிறார். இப்போ எக்ஸ் எக்ஸாம் எழுதி கொண்டு
ஏழு படிச்சு எக்ஸாம் எழுதுறா. நீங்கள் எத்தனை பேர் குடும்பத்தில்?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேர் தான், அக்காவும் நீங்களும்.
அவர்
அக்காவும் படித்து கொண்டிருக்கிறா, நீங்களும் படித்து கொண்டிருக்கிறீங்க. அப்பா ஒரு முன்னாள் போராளி, அவருக்கு கண்ணொண்டு இல்லை. அப்போ அப்பா வந்து வேலைக்கு போய் வாரத்தில் சிரமங்கள் இருக்குமே, எனக்கு கண்ணொண்டு இல்லையான்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியான சூழலுக்கு வந்து படிக்கிறீங்க. சரி, இது இன்னும் இதை விட நீங்கள் இன்னும் உங்களோட வளர்ச்சிக்கு உங்களோட கட்டத்துக்கு வந்து இன்னும் இன்னும் போகிறதுக்கு வந்து என்ன தேவை உங்களுக்கு? உறவுகளை நாங்கள் காலமே இங்கே வந்துட்டோம். காலமே வந்ததில் எங்களுக்கு தெரியும் வந்து அவர் வந்து ஓயல் படித்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து டியூஷனுக்கு போக வேண்டிய தேவை இருந்தது. அப்போ நாங்கள் அதையும் நிப்பாட்ட இல்லாது எங்களுக்கு முக்கியமாக அந்த காணொலி பதிவு செய்தே ஆகணும். அவர் வந்து எங்களை கேட்டிருந்தார், நாங்கள் ஒரு காணொலி பதிவு செய்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. அவர் பத்துலேருந்து பதினோரு மணிக்குள்ளே மட்டும் தனக்கு ஒரு லீவ் இருக்குது, அந்த டைமில் வந்து எடுக்க இயலுமான்னு கேட்டிருந்தார். நாங்கள் வந்த டைம் வந்து உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியிலேருந்து வந்த நாங்கள் வந்த இடத்துல நான் கிளிநொச்சியிலேருந்து வந்த நான் ரஜீப் பிளாக் வந்து அவர் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தவர். அப்போ வந்த டைம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் வந்து டைம் போயிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அப்படியே வெயிட் பண்ணியிருந்து இப்போ வந்து நாங்கள் டைமை பாருங்கள் எத்தனை மணிக்கு நாங்கள் அவருக்கு காணொலியை பதிவு செய்கிறோம்னு சொல்லி நாங்கள் காத்திருந்து அந்த காணொலியை கட்டாயம் பதிவு செய்யணும், வேறு நாங்கள் உலகத்துக்கு காட்டணுமன்றதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். சரி தம்பி, நாங்கள் இப்போ உங்களோட காய்ச்சதோட உங்களோட அப்பாவோட நாங்கள் காய்க்கிறதுக்கு இருக்கிறோம். அவற்றையும் நாங்கள் சில விடயங்களை கேட்டு அறியப்படுறோம் உங்களோட சம்பந்தமாக.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். என்னன்னா நீங்கள் அப்படி தம்பியை ஆளாக்குறதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்ட நீங்கள்?
நாங்கள் அவரை நாங்கள் அவரை படிப்பிச்சு கொ படித்து கொண்டு தான் இருந்தவர். அவர் ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் தான் இப்படி ஒரு விளையாட்டு திறமை இருக்குன்னு அவர் எங்களை புதுசாக எங்களோட ஸ்கூலுக்கு ஒரு கோச் ஒரு ஆள் வந்தபடியாக ஜெயநந்தன் சொல்லி ஒரு கோச் புதுசாக எங்களை ஸ்கூலுக்கு வந்து அவர் தான் இவருக்கு இப்படி ஒரு திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சவர். இவர் ஓடுவார் நல்லான்னு சொல்லி. அதுக்கு பிறகு இவர் இப்படி ஒரு விளையாட்டு செய்வார்னு சின்னல சும்மா ஓடுவார்தான் இப்படி திறமையாக ஓடுவார்னு அவரை கண்டுபிடிச்சது அந்த கோச் தான். அதுக்கு பிறகு தான் அவர் அந்த ஒன்பதாம் ஆண்டுலேருந்து தொடங்கி அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வலய மட்டங்கள், தேசிய மட்டங்கள், மாகாணங்கள் எல்லாத்துலேயும் விளையாண்டு வின் பண்ணி கொண்டு வந்து அதை விடாமுயற்சியாக அந்த கோச் தான் அவரை தேசியம் வரையும் விளையாண்டு வின் பண்ணி கொண்டு வந்த பிறகு அப்புறம் ஆசியா விளையாட்டுக்கு அவருக்கு இடம் கிடைச்சது. அவரை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டாங்க, சரியான கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் நான் ஏனென்றால் நான் கூலி வேலை செய்கிறபடியாக எனக்கு அந்த இந்தியாவுக்கு போகக்கூடிய அளவு வசதி என்னட்ட இருக்க இல்லை. அதுக்காக எங்களோட பாடசாலை சமூகம் எங்களுக்கு சரியான ஒரு உதவி செய்து எங்களை அனுப்பி வச்சது. அதுக்கு மு முழு மூச்சாக பழைய மாணவர் சங்கம், எங்களோட இடதுகரைன்ற இடதுகரை பாடசாலைன்ற பழைய மாணவர் சங்கம், பழைய மாணவர் சங்கத்தில் இருக்க செயலாளர், தலைவர், மற்ற பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கிற புலம்பெயர் உறவுகள் அவையெல்லாம் எங்களை அவையெல்லாம் எங்களை வந்து இந்த போகிறதுக்குரிய பண உதவி என்று சொல்லி எங்களை அந்த அவையில் சில காசு சேர்த்து எங்களுக்கு இங்கே அனுப்பினவேல் எங்களை இப்போ இந்தியாவுக்கு போகிறதுக்கு. அதை விட வெளிநாட்டிலிருந்து எங்களுக்கு ஒரு உறவு உண்டு. எங்களுக்கு அந்த உறவை யாருன்னு தெரியாத ஒரு யூடியூப் மூலமாக அவரை எங்களுக்கு அறிமுகம் அந்த நாங்கள் போட்ட வீடியோக்களை பார்த்துட்டு நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க, எங்களுக்கு இந்தியாவுக்கு போகிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எங்களோட ஸ்கூல் ஸ்கூல் பேஜில் ஒரு வீடியோ ஒன்று போட்டுனாங்க. இவரை இந்தியா கொண்டு போகிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எங்களோட அதிபர் ஒரு வீடியோ ஒன்று போட்டவர். அந்த வீடியோவை அந்த வெளிநாட்டில் இருக்க உறவு ஒன்று பார்த்துட்டு எனக்கு ஒரு லட்சம் ரூபா காசு அனுப்பினவர்.
இந்தியாவுக்கு போகிறதுக்குன்னு சொல்லி, இவரை விளையாட கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லி. அதை விட நிறைய வெளிநாட்டில் இருக்க உறவுகள் இவருக்கு ஷூ எடுத்து இந்த மூன்று பேர் இவருக்கு மூன்று ஷூ எடுத்து அனுப்பியிருந்தாங்க அங்கேருந்து. அந்த ஒரு ஷூவின் பொறுமதி நாற்பதினாயிரம் ரூபாய் இஞ்சத்தைய காசு. அவர் இங்கே ஸ்ரீலங்காவில் தான் ஷூவை வாங்கி தந்தவர். அந்த அவர் ஒரு ஆஸ்திரேலியா இருக்கிற ஒரு உறவு, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சொந்த இடம் யாழ்ப்பாணம், அவர் ஆஸ்திரேலியாவில் போய் இருக்கிறார். அவர் ஒரு ஷூ ஒன்று வாங்கி தந்தவர் இவருக்கு. அந்த விளையாட்டுக்கு அவர் ஷூ இல்லை, அவன் ஓடி ஓடி வந்த அப்புறம் இவர் ஷூ இல்லை அவன் ஓடுறாருன்னு சொல்லி அவர் அந்த ஷூவை வாங்கி தந்தவர் இவருக்கு. அதுக்கு இவருக்கு ஷூ இருக்குது. இவர் அந்த காலில் ஷூ போடாம ஓடினதுக்கு காரணம் இவர் காலில் ஏற்பட்ட அந்த க வருத்தம் தான். அந்த கால் உழுக்கினபடியே தான் ஷூ போட இல்லாது போடாமல் ஓடினவர்.
ஓ, நீங்கள் மற்ற எங்களுக்கு சொன்னீங்க இந்த இந்தியா போய்க்க இந்த வேலை போயிட்டு இந்த மாதிரி சொன்னீங்க. என்ன அந்த காரணத்துக்கு?
நான் செக்யூரிட்டி வேலை செய்து கொண்டு வந்தேன்னா இப்போ இந்தியாவுக்கு போகிறதுக்காக லீவ் எடுத்து நான் இப்போ ஒரு மாதம். இப்போ செக்யூரிட்டி வேலைன்றது தனியார் கம்பெனி தானே. அப்போ நான் கனகாலம் போவானது இடையில போனால் அது வேறு ஆட்களை எடுத்துட்டாங்க அவங்க வேலைக்கு. அப்போ அதால் எனக்கு அந்த வேலையும் இல்லை. நான் இப்போ கூலி வேலைன்னு செய்கிறேன். நாளாக அந்த கூலி வேலை அது நெடுக கிடைக்காது. கூலி வேலை இருந்துட்டு இப்போ கிடைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். அதை வச்சு தான் எனக்கு ஒரு மகள் ஏஎல் படித்து கொண்டிருக்கிறா. இவ இப்போ இந்த வருஷம் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறா. எழுதி முடிய போகுது முப்பத்தொராந்தேதியோட. அவாவையும் படிப்பிக்கணும், வேறு இவருக்குரிய செலவுகளையும் பார்க்கணும், இவருக்குரிய படிப்பு செலவு, அதை விட இவருக்குரிய விளையாட்டு செலவு எல்லாத்தையும் பார்க்கணும். இவருக்கு விளையாட்டுக்கு என்னென்ன தேவைகள் அதுகளெல்லாம் செய்யணும். உடுப்புகள், வேறு எங்கே யாழ்ப்பாணம் போடுறது, கொழும்பு போடுறது, கொழும்புக்கெல்லாம் விளையாட போய்க்க சரியான கஷ்டப்பட்டு சில டைமுகளில் அனுப்பியிருக்கோம் நாங்கள். வேறு யாக்கள்கிட்ட காசுகள் மாறி அப்படியெல்லாம் செய்து அனுப்பியிருக்கோம். அதுக்கு எங்களோட பள்ளிக்கூடமும் பாடசாலை சமூகம் நிறைய உதவி செய்திருக்கு எங்களுக்கு. அவையில நாங்கள் அவைகளுக்கு நன்றி சொல்லணும் வேண்டாம். இவரை முழு மூச்சாக எங்களுக்கு நிறைய உதவி செய்தது பாடசாலை சமூகம், பழைய மாணவர் சங்கம், இந்த பழைய மாணவர் செயலாளரும், அந்த பழைய மாணவர்களில் புலம்பெயர் உறவுகளில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கணும் எங்களுக்கு. இப்போ கொழும்புக்கு போகிறதுக்கு சில எங்கள்கிட்ட காசு இல்லாட்டி அதுக்குரிய உதவியெல்லாம் அந்த பழைய மாணவர் சங்கம் தான் எங்களுக்கு செய்து அனுப்பியிருக்கு. அதை விட எங்களோட அதிபர், ஆசிரியர்கள், பள்ளிக்கூடத்தில் இருக்க ஆசிரியர், மாணவர்கள், இந்த ஊரில் இருக்க சமூகம் அவைகளெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கணும். ஆனால் எனக்கு இவரை தனியாக நான் தனியாக இவரை விளையாட்டை இப்படி இவ்வளோ கொண்டு போகிறதுக்கு எனக்கு கஷ்டம். நான் தினமும் கூலி வேலை செய்கிற ஆள் தான். அதை விட எனக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு கண் இல்லை, ஒரு கண் தான் இருக்குது. நான் அப்படி கஷ்டப்பட்டு இப்போ எனக்கு லைசன்ஸும் இல்லை. தூரத்தில் எங்கேயும் போய் வேலை செய்கிறதுக்கு மோ வாகனம் ஓடுறதுக்கு லைசன்ஸ் இல்லை. லைசன்ஸ் தர மாட்டேன். நம்ம பைக் இருக்குது, ஆனால் லைசன்ஸ் இல்லை. என்னட்ட பயந்து பயந்து அங்கே கிட்டத்தில் எங்கேயும் தான் வேலைக்கு போகிறது. இது வந்து ஒட்டு சுட்டாம் பிரதேசத்தில் முத்தையங்காட்டு ஜீவநகர் என்ற ஒரு வறிய கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். இது ஒரு வரி வறுமையான கிராமம் உண்டு. இதில் கொஞ்சம் குடியேற நாங்கள் மலையகத்துலேருந்து வந்து இங்கே குடியேறினாக்கெல்லாம் இந்த கிராமத்திலே இருக்கிறோம் ஃபுல்லாகவே முழுக்கவே. ஜீவநகர்ன்ற ஒரு சின்ன கிராமம். அது ஒரு மாவீரர்கிட்ட பேரில் அந்த கிராமம் இருக்குது. ஜீவநகர்ன்ற ஒரு மாவீரர்கிட்ட பேரில் இந்த கிராமம் இருக்குது. நாங்கள் எல்லாருமே கூலி வேலை செய்கிறார்கள் அந்த கிராமத்தில் இருக்கிறார்கள். நாங்களும் படித்தது இந்த ஸ்கூலில் தான். அதே மாதிரி எங்களோட பிள்ளைகளும் படிக்கிற இந்த இர இடதுகரை ஆத்தாக்கா பாடசாலையில் ப படிக்கிறோம். படித்து தான் நாங்கள் இப்போ இவருக்கு இருக்கிற திறமையை எங்களோட பாடசாலை சமூகமும் நாங்களும் கண்டுபிடிச்சி தான் இவர் இந்த அளவுக்கு விளையாட. இப்போ இது இப்போ அடுத்த இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதலாம் மாதம் இவருக்கு ஒரு நேஷ்னல் விளையாட்டு இருக்குது. அதுக்கும் அனுப்பணும் இவரை. அதுக்கு அனுப்புறக்கூடிய பயிற்சிகளை எங்களோட பயிற்றுவிப்பாளர் முழு மூச்சாக செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த பயிற்சியில். அதை விட இவருக்கு இந்த இந்தியாவில் நடந்த விளையாட்டு வந்து ஒன்பதாம் மாதம் நடந்த இந்த விளையாட்டு இங்கே இருக்கிற மீடியாக்கள் ஒருத்தரும் வந்து இதுவரையும் எங்களை யாருமே வந்து கேட்க இல்லை. மீடியாக்களோ இல்லை வேறு சேனல்களோ வந்து யார் இல்லை, நாங்கள் போட்டிருந்தோம்.
இது வந்து ஒருத்தருக்கும் தெரியாது. இது எனக்கு
நாங்கள் இது இந்தியாவிலேருந்து வந்த உடனே நாங்கள் போட்டிருந்தோம் நாங்கள். ஆனால் இதுவரையும் யாரும் வந்து கேட்கல. எங்களோட பாடசாலை ஃபேஸ்புக்கில் வந்து ஃபுல்லாக போட்டு வேறு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக போட்டு கிடக்கு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன் பார்க்கலன்னு. இது இப்போ வெளிவந்துறதுக்குரிய முக்கிய காரணம் ஒரே ஒரு ஆள் தான். நான் அவர்கிட்ட பேரை சொல்ல விரும்பல. அவரால் தான் இது இப்போ வெளி வந்திருக்கு வெளியால்.
தம்பி சொன்னார், ஒட்டு நாளில் இருந்து வரவேற்பெல்லாம் செய்து கொண்டு வந்தது.
ஓ, அது எங்களோட ஊர் மக்கள்.
அந்த அந்த டைமில் வரையில அவர் தம்பி அடிப்பார் வரையில.
இல்லை இல்லை வேறு இல்லை ஒருத்தர் மாதிரி. அது ஒரு யூடியூப் வந்து இங்கே நிகழ்வு செய்ய வந்தவர். அவர் அதில் ஒரு கொஞ்சம் கட்டத்தை மட்டும் போட்டிருந்தவர், மிச்சத்தை போட இல்லை. அது என்ன காரணம்னு தெரியல. அவர் வந்து எடுத்தவர், அவர் முழுசாக எடுக்க இல்லையோ என்னன்னு இல்லை. அந்த நிகழ்வு கௌரவிப்புக்கு இங்கே வந்திருந்தவர், அதில் ஒரு கொஞ்சம் கட்டத்தை போட்டிருந்தவர். மற்றது நாங்கள் அங்கேருந்து கொண்டுறக்க ஒரு யூடியூபர் போட்டிருக்கிறார். அதை கொஞ்சம் ஒரு அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்த யூ இதை போட்டிருக்கார். ஒரு யூடியூபர் ஒரு ஆள் போட்டிருக்கார், யூடியூப்பில் போட்டிருக்கார்.
சரி. அப்ப நீங்க தமிழ் இந்த மெடல்கள் அதெல்லாம் பார்க்கலாமா?
ஓ, எல்லாம் முழுக்க.
அப்ப அம்மா உங்களுக்கு இப்போ அந்த மகன் இப்படி அடிச்சதுல சந்தோஷமா?
ஓகே, சந்தோஷம்.
என்னம்மா இருந்தது மகன் இப்படி இலங்கைக்காக வேண்டி இப்படி ஓட போறாருன்னு சொல்லிக்க?
ஓட போகிறான்னு சொல்லிக்க கவலை தான் கொஞ்சம். என்னண்டா என்ன செய்கிறாரோ, காலம் இல்லாத என்ன செய்ய போகிறாரோ தெரியலை அப்படின்னு. ஓடி முடித்த உடனே சந்தோஷமாக இருந்தது.
சந்தோஷமா இருந்தது. அப்ப இங்க போய் ஃபர்ஸ்ட் அடிச்சோன்னு உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த தருணம்?
ஃபஸ்ட் அடித்தோடனே சரியான சந்தோஷம்.
நல்லா சந்தோஷமா இருந்திருக்கும். எங்கட எங்களுக்கு பேர் எடுத்து வந்துட்டாங்க எங்கட மகன்ண்டு.
ஓ
அப்ப இதை இனி இனியும் இனியும் தம்பி மேல்மேலும் அவற்றை வெற்றி பாதை எங்கட வாழ்த்துக்கள். நீங்க விடாமல் இப்படி தம்பியே ஊக்குவிச்சு கொண்டிருங்கோ.
ஓ.
அவர் மாட்டேன்றாலும் நீங்க ஊக்குவிச்சு கொண்டு தம்பி செய் செய் அப்படின்னு சொல்லி ஊக்குவிச்சு அவரை ஒரு பேர் எடுத்து அவர் நல்ல நிலையை கொண்டு வந்துருங்கோ. இப்போ அவர் தம்பியின் சர்டிஃபிகேட் மெடல் பார்ப்போம். பாருங்க அந்த அம்மாண்ட கையை பாருங்கோ, அந்த தம்பி அடிச்ச மெடல்களை எப்படி வச்சிருக்கிறாண்டு. ஒரு தாக்கி இதை விட சந்தோஷம் வேறு என்ன வேணும்? ஆ எது தம்பி? ஆ இது இங்க இலங்கையில ஃபர்ஸ்ட் அடிச்ச இதுதான் தம்பிக்கு இலங்கையில ஃபர்ஸ்ட் அடிச்ச மெடல். இது வந்து சர்டிபிகேட். எது இந்தியாவில் போய் அடிச்ச சர்டிபிகேட்? இதுதான் ஏசியால இலங்கைக்காண்டி போய் தம்பி அடிச்ச சர்டிபிகேட்.
உறவுகளே, இவர் வந்து அண்ணன் வந்து ஒரு முன்னாள் போராளி. இவருக்கு ஒரு ஒரு கண் இல்லை. அதோட வந்து தம்பி வந்து ஓயல் படிச்சு கொண்டிருக்கிற. இவருக்கு ஒரு அக்கா இருக்குது, அவ வந்து ஏஎல் படிக்கிறா. அம்மா அம்மாவும் வந்து அம்மாவோட நிலைமையை பாருங்க. ஆனா அம்மாவும் அப்பாவும் தான் இங்க வந்து கூலி வேலைக்கு போயினோம். அதுவும் இன்னொரு விஷயத்தை நான் இதுல சொல்லணும் என்னண்டா, ஒரு கண்ணில்லாத ஒருவர் வந்து ஒரு எங்கேயாவது கூலி வேலைக்கு போனால் அவருக்கு வந்து பூரணமான வேலை குடுபடுமா அல்லது பூரணமான சம்பளம் வழங்கப்படுமா? இதுதான் கேள்வி. இப்படியான குடும்பத்துல சாதனை படைச்சிருக்கிற எங்களோட தம்பிக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஆனா இந்த தம்பிக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்கு. அவர் அடுத்தடுத்த கட்ட பயிற்சிகளுக்கும் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அவர் முன்னேறதுக்கும் அவருக்கு நிறைய தேவைகள் இருக்கு. இந்த தேவைகளை உங்களால் நிவர் நிவர்த்தி செய்ய முடியும்னு சொன்னா அவர் இடத்தை சொல்லியிருக்கணும், இந்த அட்ரஸை சொல்லியிருக்கணும், எல்லா இதையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களோட உதவி எங்களுக்கு கிடைக்கணும் என்று சொல்லி கேட்டு நாங்கள் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுங்கண்ணா.
சைபர் எழுபத்தி ஆறு பன்னிரெண்டு எழுபத்தி மூன்று நானூற்றி நாற்பத்தி நாலு.
ஆ சரி, ஓகே.